ப்ரோ, புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இது எதை பற்றின இந்த வீடியோன்னா, இன்னைக்கு நான் வந்து வீட்டில் இறால் வாங்கினேன் ப்ரோ. சரி, இறால் சமையல் பண்ணுமேன்னு சொல்லிக்கிட்டு சமையல் பண்ணிக்காண்டி தான் ப்ரோ இந்த வெங்காயம் வெட்டிகிட்ருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகு எல்லாம் வெட்டிகிட்ருக்கேன் ப்ரோ. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. நான் சமையல் பண்ணக்கூடிய வீடியோ ப்ரோ. இந்த கூனி வந்து எப்படி சமையல் பண்ணணும்னு சொல்லி வீடியோ தான் ப்ரோ இது. ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ, தெளிவாக பாருங்கள். நான் இப்போ வெங்காயம் பச்சை மிளகு போட்டு நான் வசக்க போகிறேன் ப்ரோ. இப்போ தான் எண்ணெயில் போடுவேன். பச்சை மிளகு, வெங்காயம் இப்போ நல்லா கிண்டி நல்லா கிண்டணும். அது கரெக்டாக இடையில கொஞ்சம் உப்பு அள்ளி போடணும் ப்ரோ. வெங்காயம் அப்படின்னா நல்லா வசங்கும். நான் தக்காளி போட்டு நான் கிண்டிகிட்ருக்கேன். நல்லா பல்ப்பு கலர் வர்றது வர நல்லா வசக்கணும் ப்ரோ. ஃபுல்லாக வீடியோ தெளிவாக பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே புரியும். நல்லா வசக்கிற இடத்த இறால் நான் இருக்கு ப்ரோ. இறாலை தட்டிக்கிட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேக விடணும் ப்ரோ. அதனால் கொஞ்சம் கிண்டி வேக விட்டுக்கிட்டு தான் இதாக்கணும். அப்போ தான் அந்த இறால், அந்த கூனி மீனில் உள்ள அந்த சாறுலாம் வந்து தக்காளி, இந்த தக்காளிலையும் உள்ளிலையும் பிடிக்கும் ப்ரோ அந்த சாறு. அப்போ தான் சமையல் பண்ணி சாப்பிடவே நல்லாயிருக்கும். நல்லா போட்டு வசக்கிட்டு இருக்கணும் ப்ரோ. ஒரு 10 நிமிஷமாக அடுப்பில் அப்படி வசக்கிட்டு அப்படி விடணும் ப்ரோ. நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சியும் வெள்ளைக்கூடம் வந்து அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சினா தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ப்ரோ. அதை நான் ஊற்றிட்டுருக்கேன். ஊற்றி கொஞ்சம் கிண்டி விடணும். நேரம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அப்படியே வைக்கணும் ப்ரோ. நல்லா கிண்டி விடும்போது நல்லா அப்படி இந்த அரைப்பு இதெல்லாம் கரெக்டாக இதாகிட்டு வரும் ப்ரோ. அது கொஞ்ச நேரம் அப்படி வேக விடணும். ஓரளவு சமையல் பண்ணி வேணும் தெரியும் ப்ரோ, தெரிஞ்ச வீடியோலாம் போடு. இது மஞ்சள் பொடி ப்ரோ நான் போட்டது. மஞ்சள் பொடி போட்டு பேபி ஆச்சி இது வத்தல் பொடி ப்ரோ. வேறு கொஞ்சம் அந்த மட்டன் பொடி இருந்து ப்ரோ வீட்டில், சரி அதையும் கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டேன். போட்டு விட்டு கிண்டினேன் ப்ரோ. நல்லா போட்டுவிட்டு அதை நல்லா கிண்டி விடணும் ப்ரோ.
கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டு அப்படியே விடணும் ப்ரோ. அப்போ தான் வத்தல்லாம் அப்படியே அழகாக பிடிச்சிருக்கும். இப்போ கொதிச்சிட்ருக்கு ப்ரோ நல்லா. இருந்தாலும் ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணேன் ப்ரோ. ஆன் பண்ணி கிளியராக எடுப்பேன்னு சொல்லி கொதிக்கூடியதை. கூட வந்து கொஞ்சம் தேங்காவை நான் அரைச்சி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் ப்ரோ. அப்போ தான் கறி நல்லா இருக்குன்னு சொல்லி. சரி, சோறு போட்டிருந்தேன். சரி, அப்படியே இறக்கி வச்சுக்கிட்டு சோத்து மேலே வைப்போமேன்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன் ப்ரோ. இன்னும் ஒரு பிளேட்டில் சோறு கொஞ்சம் எடுத்து கொண்டு வச்சுருந்தேன் ப்ரோ. புதுசாக யார் யூடியூப் சேனல் பார்த்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. நான் சாப்பாடு வச்சு நான் தட்டு கொண்டு போயிட்டேன் ப்ரோ. சரி, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு பார்ப்போமே நல்லா இருக்கும்னு சொல்லி நான் சாப்பிட்டேன். நல்லா இருந்தேன் ப்ரோ. பரவாயில்ல, கூனி கறியும் சூப்பராக இருந்தது ப்ரோ சமையல். வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.